அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் கேரளா லாட்ரி நண்பா. அதுமாரி முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைக்கான guessing தான் பார்க்க போகிறோம். இது கேஎல் கிடையாது, டியர். டியர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் டியர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி guessing கொடுத்துருந்துருப்போம். ஆனால் தனித்தனியாக கொடுத்துட்டு இருந்திருப்போம். அது இப்போ நம்ம தனித்தனியாக கொடுக்க முடியல. ஏன்னா சொன்னால் நம்ம கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் டைட்டாக போய்ட்டுருக்கு. அதேமாரி தனித்தனியாக வீடியோ எடுத்து தனித்தனியாக guessing எடுத்து அப்லோட் பண்ண முடியல. அதுக்கு ஒரு சாரி. பட் இருந்தாலும் நிறைய பேர் டிஎம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, போடுங்க நமக்கு டியர் கெஸிங்கு ஆறு மணி எட்டு மணி போடலனாலும் ஒரு மணி போடுங்க, உங்களுக்கு நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்கோம் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களுக்காக அதாவது டியர் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி ஒரே வீடியோவாக போட்டுடலாம் ஒரு பிளான் பண்ணால் ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன். சரி, குழப்பாமல் இது ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி தனித்தனியாக வீடியோ கெஸிங்கை சொல்கிறேன். வெறும் த்ரீ டிஜிட் மட்டும் தான் கொடுப்பேன். பாக்ஸு அப்புறம் போர்டு, ஆல் போர்டு கொடுக்குறேன். ஃபோர் டிஜிட் நான் டி போர்டு கொடுக்குறேன். நீங்கள் கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. சரி நண்பா, முக்கியமாக வீடியோ பார்க்குற நண்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இருக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறது. பண்ணவே மாட்டேறீங்க, வீடியோ மட்டும் பார்க்குறீங்க நிறைய பேர். ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையும் ஃபாலோ பண்ணுறதுனாலையும் ஒன்றும் காசு கீசு கிடையாது, பண்ணி விடுங்க. சரி, டியர் ஒரு மணி ரிசல்ட்டு நேற்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுக்கு தொண்ணூற்றி ஒன்று ஒம்பது ஜீரோ ஒம்பது ஒன்பது மூணு போர்டில் இறங்கியிருக்கு, நடுவில் ஒன்று ஜீரோ வந்துருக்கு. சரி, நாளைக்கு என்ன guessing, அதாவது முப்பதாம் தேதி என்ன guessing வருன்றதை கொஞ்சம் நோட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு மணிக்கான டியரு. நீங்கள் அடுத்தடுத்தது வீடியோ நமக்கு இதிலே பார்த்துக்கலாம். ஆறு மணி எட்டு மணி ஒரே வீடியோ தான் போடுறோம், தனித்தனி வீடியோ கிடையாது. ஒரு ஏ போர்டுக்கு பி போர்டு சி போர்டு ஐந்து எட்டு, பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாலு, சி போர்டுக்கு ஜீரோ ஒன்பது. அதெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். அஞ்சு வச்சுருக்கேன், ஒன்பது ஒன்பதுக்கு அஞ்சு எட்டு, பி போர்டுக்கு மூணு நாலு, சி போர்டுக்கு ஜீரோ ஒன்பது. உங்கள் கால்குலேஷனில் இருந்தால் நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. நமக்கு எப்பவுமே டியர் ஒன் மணி ஒரு மணி கை கொடுக்கவே கொடுக்காது, அது விடவே விடாது. நம்ம ஒரு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு மணிக்கு நம்ம சூப்பரான வின்னிங் கொடுத்துட்டு இருந்திருக்கோம். ஒரு சொரு சொறி இருக்கும் அப்படியே. இந்த டியர் ஒரு மணிக்கு மட்டுமே நல்ல வின்னிங் நமக்கு ஃபுல் வின்னிங்லேருந்து கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆல் போர்டு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிடும், போர்டு சூப்பராக பாஸ் ஆகிடும், த்ரீ டிஜிட் நல்லா பாஸ் ஆகிடும். அதேமாரி டி போர்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணால் ஆறு நான்கு உங்கள் கால்குலேஷனில் வச்சுக்கோங்க. இது த்ரீ டிஜிட்டோட உங்கள் guessing எந்த நம்பர் இருந்தாலும் மேட்ச் பண்ணி அப்படியே ஃபோர் டிஜிட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி போட்டுக்கலாம். அதேமாரி த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஜீரோ ஐநூற்றி முப்பது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஐந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. ஒரு ஏழு செட்டு கொடுத்துருக்கேன். எப்பவுமே ஆறு செட்டு தான் கொடுப்பேன். இருந்தால் இன்றைக்கி ஒரு guessing கொஞ்சம் மாற்றமாக இருக்கிறதுனால நான் ஏழு செட்டு கொடுத்துருக்கேன். உங்கள் செட்டில் இருந்துச்சுன்னா நீ தாராளமாக மேட்ச் பண்ணி பார்க்கலாம். நல்லா நோட் பண்ணிங்க. ஐநூற்றி முப்பது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஐந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எழுநூற்றி அறுபத்தி ஒன்று ஐநூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இது மூணு செட்டும் உங்கள் கெஸிங்கில் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸ் அதேமாதிரி ஐநூற்றி அஞ்சு ஆறு ஒன்பது ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது உங்கள் கெஸிங் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டியர் ஒரு மணி நம்மளை என்றைக்குமே கைவிட்டது கிடையாது நம்ம கெஸிங்கு. அதுமாரி டியர் ஒரு மணி எடுத்து கொடுத்துருக்கேன். இது ஆறு மணிக்கான guessing நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஆறு மணிக்கு உங்கள் guessing இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள், தாராளமாக குழப்பிக்காதீங்க. இது ஆறு மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ஒன்பது மூணு நாலு மூணு எட்நூற்றி தொண்ணூ எண்பத்தி ஒன்பது முப்பத்தி நான்கு மூணு. அதேமாரி போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பது நான்கு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு எட்டு ஒன்று. நம்மளோட கெஸிங்கில் இருக்குது. நல்லா நோட் பண்ணுங்கள். ஒம்பது நாலு ரெண்டு ஏழு ஒன்று zero A board B board C board note பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு. ஆல் போர்டு நமக்கு எப்பவுமே ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு நம்பராவது நமக்கு கன்ஃபார்மாக பாஸ் ஆகிடும். சரி நண்பா, அடுத்தது ஃபோர், அதாவது ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணால் டி போர்டு அங்கே சொன்ன மாதிரி தான் ஐந்து மூணு கொடுத்துருக்கேன். இதில் உங்கள் கெஸிங்கில் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த ஐந்து மூணை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வின்னிங் நல்லா கிடைக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஃபுல் வின்னிங்கே கிடைக்கும். நாளைக்கு இந்த கெஸிங்கில் இருந்தால் ஒரு நம்பர் வரும், ஒரு செட்டு வரும் ஃபுல் வின்னிங்க்கு. சரி, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு எட்டு நாலு ஏழு ஒன்று ரெண்டு எட்டு ஒன்பது ஏழு ஒன்று நாலு அஞ்சு ஆறு மூணு ஒன்று எட்டு ரெண்டு ஜீரோ நான்கு மூணு. நல்லா நோட் பண்ணி பாருங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நானூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது எழுநூற்றி பதினான்கு ஐநூற்றி அறுபத்தி மூணு நூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு ஆறு. இதுதான் நம்மளோட த்ரீ ஏழு செட்டு இதுலேயும் எடுத்துருங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டில் பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு எட்டு. பாக்ஸ் ட்ரை பண்ண நண்பர்களாக இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பாக்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இது டியர் எட்டு மணிக்கு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதுக்கு பதினாலு அறுபத்தி எட்டு ஜீரோ பதினாலு அறுபத்தி எட்டு ஜீரோ. சரி, அதேமாதிரி போர்டு பார்த்தீங்கன்னா A board B board C போர்டுக்கு ஒன்று ஒன்பது, ஏ போர்டுக்கு ஒன்று ஒன்பது, பி போர்டுக்கு ரெண்டு அஞ்சு, சி போர்டுக்கு ஒன்பது எட்டு. அதுமாதிரி ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸில் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்பது ஐந்து. அதேமாரி நமக்கு டி போர்டு, டி போர்டு ஏழு ஒன்று. அங்கே சொன்ன மாதிரி தான் த்ரீ டிஜிட்டில் செட்டில் உங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வச்சு த்ரீ டிஜிட்டில் ஒன்று ரெண்டு ஒன்பது ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது ரெண்டு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு எட்டு ஆறு மூணு ரெண்டு எட்டு ஜீரோ ஒன்பது. இந்த ஆறு செட்டு, இதில் ஆறு செட்டு தான் எடுத்திருக்கேன். இதில் ஆறு செட்டு தான் எடுத்திருக்கேன். உங்கள் இஷ்டம் இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு ஒன்பது ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று ஒன்பது அஞ்சு நாலு எட்டு ஆறு மூணு ஒன்று எட்டு எட் எட்டு ஜீரோ ஏழு. இந்த ஆறு ஆறு செட்டு தான் எடுத்திருக்கேன். அது பாக்ஸு ஐநூற்றி பத்தொம்போது ஐநூற்றி பத்தொம்போது ஓராளான இது டியர் ஒரு மணி ஆறு மணி, டியர் ஒரு மணி ஆறு மணி எட்டு மணி. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங்லாம் இருந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க நண்பர்களே.